அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த நினைத்ததை நிறைவேற்றும் கோயில்னு தருமபுரி மாவட்டத்தில் உள்ள முனியாண்டி கோவில் என்று புராணங்கள் கூறுகின்றன. அங்கு சென்றால் தங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டனா, அதாவது செவ்வாய்க்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமையில் சென்று வேண்டினால் அது 100% நிறைவேறு என்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. அப்படி நிறைவேறணுங்க அவங்க எதை எண்ணி, இப்போ ஒருத்தங்க எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தங்க டாக்டர் ஆகணும்னு சொல்லி வேண்டாங்கன்னா டாக்டர் ஆகிட்டா அந்த டாக்டர் உருவ சிலை வந்து அங்கே வைக்கிறாங்களாம். இதுவரையும் 1500 சிலைகள் மேலே அங்கே வந்திருப்பதாக அங்கு சென்று வந்தவர்கள் கூறுகிறார்கள். இப்போ நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, நீண்ட நாளாக குழந்தை பிறக்கலை, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல, நீட் தேர்வில் பாஸ் ஆக முடியல, இந்த அமைப்பெல்லாம் உள்ளவங்க அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் 100% உங்களுக்கு வெற்றி தேடி வரும். என் தெரிஞ்ச கருத்தை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதை புராணங்களும் கூறுகின்றன, முன்னோர்களும் அதை தான் தெரிவிக்கிறாங்க. அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் உள்ள முனியாண்டி கோயிலில் தங்கள் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களை நினைவு கூறும் வகையில் கோயிலை சுற்றி வைக்கப்பட்டுள்ள சிலைகள் தற்போது 1200லேருந்து 1500 கடந்துள்ளதாக கூறப்படுகிறது. காவிரி ஆற்றின் ஓசையும் அடர்ந்த வனத்தின் அமைதியும் ஒன்றாக கலந்து நிற்கும் இடம் ஒட்டனூர். தருமபுரியிலிருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த வனப்பகுதி இன்று ஆன்மீக நம்பிக்கையில் அடையாளமாக மாறியுள்ளது. காரணம், அங்கே பெரிய மரத்தினடியில் வீண்டிருக்கும் நூற்றாண்டுகளின் பழமையான முனியப்பன் கோயிலுக்கு தான் அது காரணம். வனமும் ஆறும் காவலாக நிற்கும் இந்த கோயில் தமிழகத்தையும் கர்நாடகாவையும் இணைக்கும் ஒரு நம்பிக்கை பாலமாக விளங்குகிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வந்தாலே தொலைதூர பகுதியிலிருந்து பக்தர்கள் இங்கு அதிகமாக வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை வணங்கி அதன் ஆசீர்வாதத்தால் அவங்கள் அதை வென்றெடுக்கிறாங்கன்னு கூறப்படுகிறது. அதே போல் மேட்டூர் மட்டுமின்றி கர்நாடகா மாநிலத்திலும் அங்கிருந்தும் ஏராளமானோர் வந்து இந்த கோயிலில் வணங்கி அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறாங்க. நீண்ட நாளாக, அதாவது நீண்ட நாளாக நிறைவேறாத ஆசைகள் இருந்தால் நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று வணங்கினால் உங்களுக்கு 100% அதனுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தப்பட்டு ஜாதகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அவங்களால் மன நிம்மதியோடு அவங்களுடைய ஆசை நிறைவேற்றப்பட்டது. அதனால் நீங்கள், அதாவது முக்கியமாக இந்த திருமணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியம். அதே போல் குழந்தை பாக்கியம் என்பதும் மிக மிக முக்கியம். வேலையும் முக்கியம். இந்த மூன்று காரணங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று வணங்கினால் உங்களுக்கு 100% அந்த வாய்ப்பு ஏற்படும். சுருக்கமாக சொல்லப்போனால் தொழில், திருமணம், வீடு, குழந்தை பாக்கியம் என வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் நம்பிக்கையும் முனியப்பனை நாடி வரும் பக்தர்கள் கோயில் பூசாரியான பூ போட்டு வாக்கு கேட்டு வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். 3 மாதத்திற்குள் அவங்களுக்கு வேண்டுதல் நிறைவேற்றப்படுவதாக அங்கிருக்கும் முன்னோர்கள் கூறுகிறார்கள். மீண்டும் கோயிலுக்கு வந்து ஆடு வெட்டி அன்னதானம் வழங்குவது இங்கு கடைபிடித்து வருவதாகவும் மரபுகள் உள்ளது. இந்த கோயிலில் மற்றொரு தனி சிறப்பு வேண்டுதலின் அடையாளமாக பக்தர்கள் காணிக்கையாக வைக்கும் சிலைகள் தான். இப்போ ஒருத்தவங்க டாக்டர் ஆகணும்னா, இல்லை திருமணம் நடக்கணும்னா, இல்லை குழந்தை பாக்கியம் இருக்கணும்னா, அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டால் அந்த உருவத்தை செய்து அங்கே சிலையாக வைத்து தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களை நினைவு கூறும் வகையில் கோயிலை சுற்றி சிலைகள் தற்போது 1200லேருந்து 1500 சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. இதுவே அந்த கோயிலுக்கு சென்றால் ஜாதகர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் என்பதுக்கு அடையாளம். கோயிலில் சமைக்கப்படும் உணவு பக்தருக்கு மட்டுமல்லாமல் அருகில் வசிக்கும் குரங்குகளுக்கு வழங்கப்படுகிறது. வனத்துடன் ஒத்துழைத்து வாழும் இந்த மரபு இக்கோயிலில் தனித்துவம் வெளிப்படுத்துகிறது. ஒரு காலத்தில் வனப்பகுதியில் ஆதிக்கம் செலுத்திய சந்தன கடத்தல் வீரப்பனும் வனப்பகுதிக்குள் செல்லும் முன் தைரியம் பெறுவதற்காக இக்கோயிலில் வழிபாடு செய்வது பூ போட்டு வாக்கு கேட்பதென அங்குள்ள பக்தர்கள் கூறுகிறார்கள். அதே போல விடிய காலையில் வள்ளியின் சத்தத்தை அடையாளமாக கொண்டு பலன் பார்க்கும் பழக்கமும் அங்கு உண்டு. அதிகாலையிலே கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இங்கு அதிகம் வள்ளி எந்த திசையில் சத்தம் போடுகிறதோ என்பதை ஒரு வாக்காக எடுத்துக்கொண்டு தங்கள் பயணத்தையும் செயலையும் தொடங்குகிறார்கள். சத்தியம் ஆரோக்கியம் நிறைந்த தெய்வமாக முனியப்பன் போற்றப்படுவதால் அவரை விரல் நீட்டி சுட்டிக்காட்டக்கூடாது என்று கடுமையான நம்பிக்கையும் இங்கு நிலவுகிறது. குழந்தைகளுக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டால் இந்த முனியப்பன் கோயிலுக்கு வந்து வணங்கினால் நோய் நீங்குவதாக நம்பிக்கை உண்டு. அதே போல சத்தியம் ஆரோக்கியம் நிறைந்த தெய்வமாக முனியப்பன் போற்றப்படுவதால் அவரை அனைவரும் வணங்குகிறார்கள். அதேபோல் முனியப்பன் காலடியில் வைத்து, அதாவது குழந்தை உடல்நிலை சரியில்லை என்றால் முனியப்பன் காலடியில் வைத்து வணங்கினால் நோய் முழுதுமாக நீங்கும் என்பது பலருடைய நம்பிக்கை. ஆனால் அதே போல நோயும் நீங்கியுள்ளது. ஜாதகரின் ஆசையும் நம்பிக்கையும் இங்கு அவங்க பொருத்தப்பட்டுள்ள சிலைகளின் அடிப்படையில் சாட்சியாக நிறுவப்பட்டுள்ளது. அதனால் நீண்ட நாளாக நிறைவேறாத ஆசைகள் இருந்தால் ஜாதகர்கள் அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் பயன்பெறலாம். அங்கே போனாவே ஒரு இயற்கை அழகுடன் ஒரு அபூர்வ சக்தி பெற்றதாக நீங்கள் மனப்பூர்வமாகவும் உடல்பூர்வமாகவும் உணர முடியும். உங்களுடைய எண்ணங்கள் 100% நிறைவேறும். அதனால் அந்த கோயிலுக்கு சென்று அனைவரும் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு ஒரு கோயிலிலும் ஒரு ஒரு சக்திகள் இருக்கும். அந்த சக்திகள் நிறைவேறாத ஆசையும் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.